Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, ஒரு வழியாக கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி சாதிச்சு காமிச்சிட்டாங்க நம்ம மல்லி. என்னடா சொல்கிறேன்னு கேட்குங்களா? ஆமாங்க, இதுதான் விஷயம் நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாபு கொண்டு வந்த அந்த மகளிர் ஆணையத்துலேருந்து வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த லேடிஸ் வந்துட்டு எது ஏதோ பேசி சமாளித்து இந்த கல்யாணத்தை நடத்திடலாம் அப்படின்னு தான் நினச்சாங்க. ஆனால் அங்கே இருக்கிற யாருமே நம்ம போலி ரேணுகா இருக்காங்களே சுடர்விழியை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒத்துக்கல. ஸோ இதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பாபு சொன்னது உண்மையாக தான் இருக்கும், நான் இத்தனை முறை கேட்டோம், இங்கே இருக்கிற யாருமே அவங்கள டெஸ்ட் பண்ணலான்றதுக்கு ஒத்துக்கல, அதனால் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும், அதனால் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு அப்படின்னு நான் தீர்ப்பளிக்கிறேன், இதுதான்டா இந்த நாட்டாமையோட தீர்ப்பு, இதுதான்டா தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. உடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் முழிக்க உடனே சுடர் செம்ம கோபத்தில் மல்லிக்கிட்ட போய், ஏண்டி மல்லியே கல்யாணத்தை தடுத்து நிறுத்திட்டுல நீ நீங்கள் குழியில போய் விழுந்து செத்து போறா அப்படின்லாம் டைலாக் கூட இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காம மல்லி சும்மா செல்ல மாதிரி இருக்கிறாங்க. அந்த இடத்துல தான் எது ஏதோ பேசி கதிரேசன் இதுக்கப்புறம் இந்த மல்லி முக்கியமா நான் முக்கியமா நீயே முடிவு பண்ணி, பொண்ணு வேணா எங்கே கூட வாங்க, மல்லி முக்கியம்னா இங்கேயே போங்க அப்படி இப்படின்னு டைலாக் கூட இதெல்லாம் கேட்ட விஜய் கோவத்தில் போது நிறுத்துங்க, யாருக்காகவும் என்னால் யாரையும் இழக்க முடியாது அப்படின்னு சொல்லி கத்தி விட்டுறாரு. இதுக்கப்புறம் என்னடா பண்ணுறது ஏதுடா பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியாமல் நம்மளோட கதிரேசன் அங்கேருந்து கிளம்பிடுறாருங்க. இன்னொரு பக்கம் ரேணுகா போலீஸ் சொல்றாரு என்ன பண்ணுறாருன்னா, அடியே மல்லி என் வாழ்க்கைக்கு எடுத்துட்டெல்லாம் உன்னை சும்மா விடமாட்டேன் அப்படின்னு மல்லியோட கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறா. உடனே விஜய் பிடிச்சி இழுத்து தடுத்து நிறுத்திட்டு நீங்கள் கிளம்புறீங்களா இல்லையா அப்படின்னு கத்தி விட்டுறாரு. அவங்களாம் துண்டை காணும் துணியை காணும்னு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம விஜய் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, மல்லி கிட்ட தண்ணி எல்லாம் கொடுத்து சமாதானப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்போதான் பாபு வந்து, மாப்பிள்ளை தம்பி சாரி மாப்பிள்ளை நான் ஏதாவது தப்பாக பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, எங் உங்கள் மேலே நான் செம்ம கோவத்தில் இருக்க, தயவு செஞ்சு என்கிட்ட வாயை கொடுத்துறாதீங்க, அமைதியாக போயிடுங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல அப்படி இப்படி டைலாக் கூட இதெல்லாம் கேட்டோடனே அவர் இன்னைக்கு நீங்கள் திட்டுறீங்க நாளைக்கு என்ன பாராட்டுவீங்க உண்மை தெரிஞ்சா அப்படின்னு டைலாக் கூட, யோ ஏதாவது சொல்லிட போகிறேன் என்ன நினச்சிட்டு இருக்க நீ அப்படி இப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் வந்து இப்போ மல்லிக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. மல்லி நீ தெ நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் முக்கியமாக உங்கள் அண்ணன் முக்கியமாக இப்போ முடிவு பண்ணு, நீ அவங்களோட இருக்கிற வரைக்கும் உருப்பிட மாட்டேன், எந்த ஒரு விஷயம் சரியாக செய்ய மாட்டேன், இது எனக்கு முதல்ல சொல்லியிருக்கணும், இல்லை இப்படி நான் செய்ய போகிறேன்னு முதல்ல ஃபோன் பண்ணி நீ சொல்லியிருக்கணும்ல, நான் எதானே பண்ணியிருப்பேன், அதை விட்டுட்டு இத்தனை பேர் முன்னாடி நான் அசிங்கப்படுத்துறது தான் நீங்கள் வேலையை வச்சுட்டு இருக்கீங்க, அதனால் இது சரிப்பட்டே வராது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா விஜய் மாசா கிளாஸா டைலாக்கெல்லாம் விட்டு நான் முக்கியமாக ஒன்றை முக்கியமா மல்லி நீ முடிவு பண்ணிக்கோ, நீ எடுக்கிறது தான் முடிவு, இதுக்கப்புறம் நீ நினைச்சாலும் நான் நினைச்சாலும் எதையும் மாற்ற முடியாது, அதனால் இந்த முடிவை நான் நினைச்சா மாற்ற முடியாது, அதனால் நீயே நினச்சிக்கோ, இப்போ நான் முக்கியமா அவங்க முக்கியமா அப்படின்னு சொல்ல என்ன பண்ணுறேன்னு தெரியாம மல்லி முடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம மல்லியோட அண்ணா இருக்கார் இல்லையா, அவரே சொல்லிடுறாரு, மல்லி என்னமோமா இப்போ இந்த கல்யாணத்தை என்னால் முடிச்சு தடுத்து நீ பார்த்துட்டேன், நாளை பின்ன எதனா பிரச்சனை வந்தால் பார்த்துக்கோ, நீ அவரு கூட இருக்கிறது தான் நல்லது, உனக்கு அவரு தான் முக்கியம், நாங்கெல்லாம் பிரச்சனை இல்லை, நீ அவரு கூடயே போ அப்படின்னு சொல்லி விஜய் கூடயே மல்லி அனுப்பிச்சிடுறாங்க. ரொம்ப மல்லியோ என்னடா பண்ணுறது அண்ணனை இப்படி விட்டு போகிறமேன்னு ஃபீலிங்கில் போயிட்டு இருக்க.
விஜய், வெண்பா, மல்லி இவங்க மூணு பேரும் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. வீட்டு வாசப்படி போன உடனே டயலாக் விடுறாரு கதிரேசன், நில்லு நீ பாட்டு. என்னடா இப்படி சொல்றாருன்னு பார்த்தா, ஒன்று மல்லி இந்த வீட்டில் இருக்கணும், இல்லை என் பொண்ணு இந்த வீட்டில் இருக்கணும், இதை நீங்களே முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் உங்கள் இஷ்டத்துக்குலாம் எதுவும் பண்ண முடியாது, மல்லி இங்கே தான் இருப்பான்னு விஜய் அடிச்சு சொல்ல, அதை கேட்டவுடனே மல்லிக்கு ஆனந்தம், சுடருக்கு தூக்கி வாரி போடுது. இதுக்கப்புறம் கதிரேசன் இனிமேல் இந்த என் பொண்ணு வீட்டில் இருக்க மாட்டான்னு சொல்ல, வாடி போகலாம் அப்படின்னு கூப்பிட்டுறாரு நம்மளோட நிஷா. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு அடுத்த வீடியோவில் போகிறேன். Thank you so much, tata, see you, bye.